எங்கடி இருக்க? இவ்வளோ நேரமா வர? சரி, நான் வேணா உங்க மாமாவை உன்னைய பிக்கப் பண்ண வர சொல்லட்டுமா? சரி வை, அனுப்புறேன். ஏங்க ஏங்க, இந்த மனுஷனுக்கு காதுல மாட்டினா உலகமே தெரியாதுப்பா. இங்க ஒருத்தி போன்ல உட்காந்து என் தங்கச்சி வேலையும் போன் பேசுற கூட காது கேட்காம உட்காந்துருக்காரு. ஏங்க என்னங்க?
என்ன என்னங்க கூப்பிட்டுட்டே இருக்கேன், உங்களுக்கு காதை.
இப்படி மாட்டிக்கிட்டோமே. இவன் என்னமோ சொல்ல போய் நம்ம என்னமோ புரிஞ்சுக்கிட்டு இப்படி மீ வாங்கி மலாக்க கிடக்கமே. கடவுளே, இவளை பார்க்கத்தான் சுமூத்தா இருக்கா, மிதிச்சானா அவளாதான் மூச்சு நெஞ்சுக்குத்தே புடிச்சுக்குச்சே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். அப்புறம் நம்மளோட இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி நான் உங்களுக்கு சம்பவம் நடந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நடக்கலைனா கூட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வியூ பாக்குறீங்க, கமெண்ட் லைக் கொடுக்குறீங்க, ஆனால் கமெண்ட் மட்டும் கொடுக்க மாட்டீங்க. நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு எங்க ரீச்சா இருக்கும். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுத்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மீண்டும் வேற வீடியோல வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பிரியா. Bye bye.